Puducherry குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பில் தேசிய நுகர்வோர் தின விழா கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் ஜனவரி 4ஆம் தேதி நடைபெற்றது. குடிமைப்பொருள் வழங்கல் துறை இயக்குநர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் வரவேற்றார். மாநில நுகர்வோர் ஆணைய தலைவர் திரு சுந்தர வடிவேலு அவர்கள் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் தலைமை தாங்கி நுகர்வோர் அமைப்பு நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் உரையாற்றுகையில்,
நம்முடைய நுகர்வோர் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த நுகர்வோர் பாதுகாப்பை முன்னிட்டு எந்த நிலையில் நம்முடைய அமைப்புகள் சொல்லுகின்றதோ கூறுகின்றதோ அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கான தீர்வு என்ற நிலை உடனடியாக தீர்வு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். நுகர்வோர்களுக்கு பாதுகாப்பான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய துறையின் மூலமாக மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அரிசி வேணும்னு கேட்டாங்க, இப்போ அரிசி போடுறோம். கோதுமை வேணும் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டோம், வேணும்னு சொன்னாங்க, இப்போ கோதுமை போடுறோம். ஒரு இடத்துல பார்க்கும்போது கேழ்வரகு கொடுங்க நல்லா இருக்கும், நிறைய கேழ்வரகு காலை சத்துணவு சாப்பிட்றாங்க, நீ கேழ்வரகு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டாங்க. இப்போ கேழ்வரகும் 1 கிலோ கொடுக்கலாம், கேழ்வரகு அந்த மாவு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு அரசு எடுத்திருக்கிறது. அப்படி நம்முடைய அரசானது நம்முடைய மக்களுடைய நலனில் அக்கறை கொண்ட ஒரு அரசு. நுகர்வோர் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்ம சொல்லுவோம், அடிக்கடி பேசுவோம், நிறைய இடத்துல பேசியிருக்கோம். ஒரு சின்ன பொருளை வாங்குறோம்னா கூட நம்ம பார்த்து வாங்கணும், நமக்கு அதுக்கு நம்ம பார்த்து வாங்கக்கூடிய நிலையில் நாம் இருக்க வேண்டும். குறைகள் இருந்தால் அதனை உடனடியாகவே நாம் தீர்வு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை நாம் எடுக்க வேண்டும். அதன் குறைகள் நீங்கள் தெளிவாக ஆணையத்திடம் சொல்லலாம். நம்முடைய ஒரு தாளில் எழுதி கொடுத்தா கூட போதும், அதுக்கு உடனே நம்ம நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வக்கீல் வைக்கணும், நிறைய செலவு செய்யணும் அப்படின்லாம் இருக்காது. நீங்கள் ஒரு தாளில் எழுதி கொடுத்தாலே அதன் மூலமாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நுகர்வோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் மூலமாகத்தான் நம்முடைய இந்த தின விழா கொண்டாடப்படுகின்றது. இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி கோரிக்கையில் இந்த ஆணையத்தில் தலைவர்லாம் போட்டிருக்கோம், மாவட்ட ஆணையத்தின் தலைவர் போட்டிருக்கோம். இந்த கோரிக்கையில் பார்க்கும்போது சில இந்த குழுக்கள் அமைக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த குழுக்களை எல்லாம் அமைப்பதற்கு நடவடிக்கை நம்முடைய அரசு நிச்சயமாக எடுக்கும். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. உடனடியாக இந்த அரசு அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் துறையில் சொல்லியிருக்கேன். அது மாதிரி அந்த குழுக்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு இன்னும் சிறப்பாக நடத்துவதற்கு நடவடிக்கையை நம்முடைய அரசு எடுக்கும். நுகர்வோருக்கான ஒரு விழிப்புணர்வு என்பது மிக முக்கியமான ஒன்று. அதற்கு யார் யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கின்றார்களோ, அந்த விழிப்புணர்வு உண்டாக்குவதில் யார் யாரெல்லாம் மிகுந்த அக்கறை கொண்டு இருக்கிறார்களோ அந்த அமைப்பெல்லாம் வந்திருக்காங்க. அவர்களெல்லாம் பார்க்கும்போது மிக சந்தோஷமாக இருக்குது. முன்ன பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ நல்லா நல்லா அதாவது அந்த மக்களுக்கு, அந்த நுகர்வோர்களுக்காக அந்த குறையை சொல்வதற்கு நீங்கள் எவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க அப்படின்னு நான் அடிக்கடி பார்க்குறேன். அப்போ இந்த விழாவிலையும் கலந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போது அது உண்மையை நம்ம புதுச்சேரி மக்களுக்கு ஒரு பெரிய நிலையில் உதவும் என்ற நம்பிக்கை, நுகர்வோர்களுக்கு உதவும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த நம்முடைய துறை வேறு ஏதாவது நீங்கள் துறையிடம் கேட்கணும், துறை குறைகள் இருந்தால் அதனை சொன்னால் நம்முடைய அரசாங்கம் அதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு விரைவில் சரி செய்து கொடுக்கும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கிறேன், விரும்புகின்றேன். இப்போ சொன்னாங்க, ஆணையத்திற்கு அந்த புதிய கட்டடம் சரி செய்யப்பட்டிருக்கு, திறங்கன்னு சொல்லியிருக்காங்க. தை மாதத்தில் முதல் வாரத்திலே அதெல்லாம் திறந்தவர்களுக்கு அந்த வசதி செய்து கொடுக்க என்ன வசதி தேவையான செய்து கொடுக்கும் இந்த அரசு என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன்.
புதுச்சேரியில் MSME-க்களுக்கான விற்பனையாளர் மேம்பாட்டு நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற்றது. குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் கொள்முதல் செயல்முறைகளில் அதிகமாக பங்கேற்கும் வகையில் விற்பனையாளர் மேம்பாட்டு நிகழ்ச்சி டிசம்பர் 30ஆம் தேதி அன்று புதுச்சேரி தனியார் உணவகத்தில் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் அகமதாபாத் மற்றும் புதுச்சேரி தொழில் உயர்வு அபிவிருத்தி மற்றும் முதலீட்டுக் கழகம் ஆகியவற்றில் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் விற்பனையாளர் பதிவு நடைமுறைகள், கொள்முதல் வாய்ப்புகள் மற்றும் பங்கேற்பு முறைகள் குறித்த விழிப்புணர்வை MSME-க்களிடம் உருவாக்குவது இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும். நிகழ்ச்சி தமிழ்த்தாய் வாழ்த்து மற்றும் குத்துவிளக்கு ஏற்றத்துடன் துவங்கப்பட்டது. புதுச்சேரி அரசு தொழில் மற்றும் வணிகத்துறை செயலாளர் திரு ஆ. விக்ராந்த் ராஜா IAS அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். புதுச்சேரி அரசு உள்துறை மற்றும் தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் மாண்புமிகு அமைச்சர் திரு ஆ. நமச்சிவாயம் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். புதுச்சேரியில் MSME நிறுவனங்களை மேம்படுத்தும் நோக்கில் மாநில அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு தொழில் முன்னெடுப்புகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் 180க்கும் மேற்பட்ட MSME தொழில் முனைவோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.